பல்வேறு மாநிலங்களில் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் வருமான வரி சோதனை இயல்பாக நடக்கிறதா அல்லது தேர்தல் நேரத்தில் எதிர்க்கட்சிகளை ஒடுக்க ஆளும் பாஜக வருமான வரித்துறையை பயன்படுத்துகிறதா என்கிற விவாதம் எழுந்துள்ளது. இதன் பின்னணியை அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த போது எழுந்த முதல் குற்றச்சாட்டு வருமான வரித்துறையை வைத்து மிரட்டி பாஜக கூட்டணி அமைத்து விட்டது என்பதுதான். அதன் பிறகு திமுக பொருளாளர் துரைமுருகன் வீட்டில் நடந்த வருமான வரி சோதனை, பெரம்பலூரில் விசிக பிரமுகர் வீட்டில் நடந்த சோதனை போன்றவை பேசுபொருளாகின. தன்னாட்சி பெற்ற அமைப்புகளான தேர்தல் ஆணையத்தோடும் வருமான வரித்துறையோடும் பாஜக கூட்டணி அமைத்திருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வந்தன. பாஜகவிற்கு எதிரானவர்களை மட்டும் குறிவைத்து வருமான வரித்துறையும் தேர்தல் ஆணையமும் செயல்படுகிறது என்ற தமிழக கட்சிகளின் குற்றச்சாட்டு இப்போது தேசிய வடிவம் பெற்றிருக்கிறது. மத்திய பிரதேச காங்கிரஸ் முதல்வர் கமல்நாத்தின் உதவியாளர் வீட்டில் நடந்த சோதனை எதிர்க்கட்சிகளை சீண்டியிருக்கிறது. எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவதற்காக அரசு அமைப்புகளை பிரதமர் மோடி தவறாக பயன்படுத்துகிறார் என்ற குரல்கள் தேர்தல் வெற்றிக்காக அரசு அமைப்புகளை மோடி தவறாக வழிநடத்துகிறார் என்று மாறி ஒலிக்க தொடங்கியிருக்கிறது. ஆனால் தேர்தல் நேரத்தில் வழக்கமாக நடைபெறும் சோதனைகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த எதிர்க்கட்சிகள் முயல்கின்றனவா என்ற கேள்வியையும் தவிர்க்க முடியவில்லை. மோடி தங்களை துன்புறுத்துவதாக கூறி மக்களிடம் அனுதாபம் தேட எதிர்க்கட்சிகள் முயல்கின்றனவோ என்பதனையும் ஆராய வேண்டியிருக்கிறது. அமமுகவிற்கு சின்னம் கொடுப்பதில் ஏற்பட்ட குளறுபடிகளும் குக்கர் சின்னத்தை நாங்கள் கைப்பற்றிவிட்டோம் என்ற தமிழக அமைச்சர் மணிகண்டனின் பேச்சும் தேர்தல் ஆணையம் நடுநிலையாகத்தான் செயல்படுகிறதா என்ற சந்தேகத்தை எழுப்புகிறது.